விஜய்யின் படங்கள் என்றாலே சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இருக்காது. பெரும்பாலும் படத்தின் தலைப்பு, ஆடியோ வெளியீட்டு விழா, பட வெளியீடு அல்லது வசனங்கள் என பல பிரச்சனைகள் விஜயை சுழன்று அடிக்கும். அத்தகைய சர்ச்சைகளுடன் வெளியான படங்களை இங்கு பார்க்கலாம். 2003ல் ஜெகன் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான புதிய கீதை திரைப்படம் பெயர் சர்ச்சையில் சிக்கியது. முதலில் இப்படத்திற்கு கீதை என பெயரிட்டுள்ளனர். ஆனால் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த விஜய் படத்திற்கு கீதை என பெயர் வைக்கக்கூடாது என எதிர்ப்பு கிளம்பியது. பிறகு படத்தின் பெயரை புதிய கீதை என மாற்றினர். விஜய்யின் பிளாக்பஸ்டர் திரைப்படமான துப்பாக்கியில் இஸ்லாமியர்கள் தவறாக சித்தரிக்கப்பட்டிருப்பதாக பல அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தது. பிறகு சில காட்சிகள் நீக்குவதாகவும் சில காட்சிகளை மியூட் செய்வதாகவும் அறிவித்த பிறகே போராட்டம் முடிவுக்கு வந்தது. விஜய்யின் சினிமா கேரியரில் thalivaa மிகவும் சர்ச்சைக்குரிய படமாகும். அப்படத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் தமிழக வெளியீட்டிற்கு தடை விதிக்கப்பட்டது. பிற மாநிலங்களில் ரீலிஸாகி 11 நாட்களுக்கு பிறகே தமிழ்நாட்டில் வெளியானது. Time to lead எனும் வாசகம் நீக்கப்பட்டே படம் வெளியிடப்பட்டது. விஜய்யின் புலி பட வெளியீட்டிற்கு முந்தைய நாள் விஜய் உட்பட படத்தின் தயாரிப்பாளர்கள் வீட்டில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். இதனால் படத்தின் அதிகாலை காட்சிகள் ரத்து செய்யப்பட்டு பகல் காட்சிதான் திரையிடப்பட்டது. ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான சர்கார் படத்தில் ஏராளமான அரசியல் விஷயங்கள் பேசப்பட்டது. குறிப்பாக அரசு கொடுக்கும் இலவசத்தை தூக்கி எறியும் காட்சிக்கு எதிர்ப்பு எழுந்தது. மேலும் படத்தின் கதை தன்னுடைய கதையின் தழுவல் எனவும் ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். விஜய்யின் மாஸ்டர் படப்பிடிப்பு நெய்வேலியில் நடந்த சமயத்தில் விஜய்யின் வீடுகளில் சோதனை நடத்தியது மட்டுமின்றி படப்பிடிப்பு தளத்திலே விஜயிடம் வருமான வரித்துறையின் விசாரணை நடத்தியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. விஜய்க்கு ஆதரவாக படப்பிடிப்பு தளத்தில் ஏராளமான ரசிகர்கள் குவிந்தனர். விஜய்யின் பீஸ் படத்தில் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் தீவிரவாதிகளாக சித்தரிப்பட்டிருப்பதாகவும் வன்முறை காட்சிகள் அதிகமாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. படத்தின் வெளியீடு கத்தார், குவைத் நாடுகளில் தடை செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டிலும் தடை செய்யக்கோரி தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சியினர் போராட்டம் நடத்தினர்.